எல்லாரும் டீ குடிச்சிட்டு வந்தாச்சா? Welcome welcome.
Copy, அந்த காப்பி ஒண்ணு தான் ஓட்ட மாயம் போல காப்பி வச்சிருக்கியல. ஒரு நல்ல காப்பி தந்தா என்னவா?
பாட்டி என்ன சொல்லுதியா? பாட்டி கேட்கல.
இல்ல காப்பி பத்து தனியா இருக்கல, அதை தான் போட்டு அறுத்து கிழிச்சிட்டு இருக்குவே. அசோசிய மீட்டிங்ல எப்படியும் கடைசியில பைசா பிரிக்க தான் வைப்போம். கொஞ்சம் காப்பியாவது நல்லா வச்சிருக்கலாம்ல.
ஒண்ணும் இல்ல, காப்பி தந்திருக்கானோ காப்பி ஒண்ணும் இல்ல, பொச்சுக்கிட்டு போக. அடுத்து என்ன போட்டி வைக்க போறல, நானும் வாரேன்.
சும்மா இருங்க ஆச்சு, அவனும் வாசில தருகதே பெருசு. என்ன அடுத்து நானும் என் மாப்பிளையும் டான்ஸ் ஆட போறோம். ஏங்க ஆடுவோம், ரெடியா இருக்கல?
போட்டியங்க பைத்தியாரி, இப்ப டான்ஸ் ஒண்ணுதான் ஓட்ட. சும்மா கடை, எனக்கு முட்டு வலி, உட்கார்ந்தா எந்திக்க முடியாது. ஒன்னே போட்டு அங்க நின்னுக்கிட்டு ஆடுறதுக்கு நல்லாவா இருக்கும்? பேசாம இரி.
யாமுங்க சடுக்கு சடுக்குன்னு உழுதேரு, டான்ஸ் ஆடணும் வாரும்.
பத்ராளி பேசாம இரி.
ஏக்கா நம்ம ஆடுவோமாக்கா?
கீதாக்கா அவிய மாப்பிளையும் பொண்டாட்டி ஆட போறா, நீ சும்மா கடை.
என்ன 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 என் மாப்பிளையும் பாட்டு பாட்டி கூப்பிடுங்க, டான்ஸ் ஆட கூப்பிடுங்க. அப்பாக்கு தான் பிடிக்கல, சும்மா இருக்கவும் செய்யாதுமே எங்க அம்மா.
Okay, it's time to celebrate the fun celebration. இப்போ கப்பிள் டான்ஸ் ஆட போறீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஜோடிஸ் யாரு வேணாலும் வந்து ஆடலாம். நல்லா ஆடுறவங்களுக்கு பிரைஸ் கண்டிப்பா கிடைக்கும். Time to celebrate. யார் டான்ஸ் ஆட வரீங்க?
என்ன ஆட வராரா பாரு. உண்டுமா? ஒத்தைக்கு ஆட போறேன்.
Single first first couple dance, next single dance, couple dance. ஏக்கா பத்திரலிக்கவா, கைய கைய தூக்குதிய, மேல தூக்குங்க. பத்திரலிக்கவா அண்ணன் பின்னாடி இருக்காரு பாருங்க. அண்ணே அண்ணே வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. எதுக்கு கடந்து வைக்கப்படுறீங்க? வாங்கண்ணே.
ஏ வாரும், ஏ கூப்பிடுதாவல்ல, வாங்க. ஒண்ணு இல்ல, ரொம்ப நடிப்பாரு, என்ன அவர் ஆடுனதே கிடையாது. பாரு, உன்னை கூப்பிடுதாவ, வாரும்.
ராசமல ராசமல ராசமல.
பத்ராளி அக்கா, ராசமலான்னு.
எல்லாரும் கூப்பிடுதா, வாங்க மேல வாங்க. Come to the stage, come to the stage.
ஏ வா, ரொம்ப நடிப்பாரு இவர், ரொம்ப வாரேடா அப்படி கோவத்தை கிளப்பிட்டு வாரும்.
எப்ப போப்பா கூப்பிடுதாவல்லப்பா, வாய் அப்படி வச்சுக்கிட்டே இருக்க, எந்திப்பா.
இவன் வேலத்து பெய்யா தெரியுத வேலையத்தவா? அவ ஆடுகான ஆடி தொலை வேண்டியது என்ன எடுத்து கூப்பிட்டு கிடக்கா? சிறையா இருக்கு இவ்வளவு பேர் கூட்டத்துல நின்னு ஆட முடியுமா கண்ணு? அறிவே கிடையாது உங்க ஆத்தா கறிக்கு.
போப்பா, நீ டான்ஸ் டெய்லி ஆடிட்டு இருக்க, ஒரு நாள் தானே போ, அங்கே போய் நின்னுட்டு வா.
பத்திரகாளி ராசமல பத்திரகாளி என்ன இட்டி பத்திர நல்லதா வட்டி இருக்குது பாக்கிறதுக்கு.
அப்ப என்னத்துக்கு வந்தேரு?
உயிரை எடுத்துக்கிட்டு இருந்தா வந்தேனா போட்டி சிறையா இருக்கட்டும், இப்படி மேல நின்னு என்ன எட்டி ஆட முடியும்?
ஏ ஒண்ணு இல்லைங்க, நீர் வாரும். நான் சொல்ல மாதிரி ஸ்டெப்ப மட்டும் வைய ஆடலாம். ரொம்ப இது பண்ணாதியோ, டெய்லியா என் கூட கிடந்து ஆடிட்டு இருக்கிறது. வாரும், நான் சொல்லுற மாதிரி சிரிச்சுக்கிட்டு தான் ஆடணும். பல்ல அப்படி வச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு நின்னா அப்படிதான் சண்டை தான் வரும், புரிஞ்சுவா?
போய் தொலை.
வாங்க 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 வாங்க.
அருமை அருமை. என்ன ராசமலனே சிரிப்பே இல்ல.
சிரியுமே, சிரிக்கிறதுக்கு சொல்லியா தரணும்.
இதுக்கு மேல எப்படி சிரிக்கிறதுக்கு? அது சும்மா நம்முடைய டான்ஸ் எல்லாம் நமக்கு வருமா?
வராததை பழகிக்கிட வேண்டியதான். என்ன பாட்டு கடப்பறிய?
அது இந்த அது மத்தவர் இந்த ஆரியா ஒரு பாட்டு வருவார்ல, இந்த பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிர், அந்த பாட்டு அது படிச்சிடுங்க.
அப்படி போடா, இப்பதான் இளம திரும்ப போல. என்ன ராசமலனே பாட்டு நீங்க சொன்னதா எப்படி? இது என்ன இளவு பாட்டு எவனுக்கு தெரியும்? இதெல்லாம் நான் கேட்கக்கூடிய வயசா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் முருகர் பாட்டு, பிள்ளையார் பாட்டு. இந்த பாட்டை எவன் கேட்பான்? என்னவோ சொல்லுங்க, ரெண்டு ஆட்டம் போட்டு போக வேண்டியதுதான்.
ஓகே, ஆடுங்க ஆடுங்க. அப்போ Audience clap clap.
எங்க வாங்க, தள்ளி வாங்க. பூக்கள்
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே.
எம்மா
உளுந்து கிடக்காத பருப்பு.
எம்மா எப்பா காலு தட்டி தட்டியே இப்படி வந்து சாஞ்சன எப்படி? எம்மா
என்னாச்சு என்னாச்சு ராசமலனே? Are you right? All are okay?
ஐயா உளுந்துட்டானா? ஐயா தூக்கி விடுங்க, தூக்குங்க.
ராசமலனே ராசமலனே.
எப்பா
என்ன பரவாயில்லையா? என்ன எந்திரிச்சிட்டா? ஒண்ணு இல்லையா? ஏ ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா.
என்ன பாட்டு பாடுவோமா? ஆடுதலே எப்படி?
போங்கடே நீங்களும் உங்க பாட்டு. அம்மா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்ன பேதை எடுப்பா கேட்டாலா காலோடி வச்சு ஒரு மிதி உளுந்துட்டேன். எப்பா
வரும்போதே எசிலி எசிலி வரணும். இறங்கும் கீழே,
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, மெதுவா மெதுவா இறங்குங்க, மெதுவா இறங்க.
புடிச்சு மெதுவா இறங்கும். ஆட வந்திருக்காரு ஆட. முதல்ல சொல்லலாம்ல ஆட தெரியாதுன்னா. எவ்வளவு அழகா பிராக்டிஸ்லாம் பண்ணணும்னு நினைச்சேன். இறங்கும்.
போ, ஒண்ணு இல்லட்டு நீ வேற கூட கொஞ்சம் என்ன தொல்லை பண்ணாத போ. ஆடதான் இப்ப முக்கியம். மனுஷன் கால் உடைஞ்சு கிடக்கான்.
ஒருத்தர் ஆடவும் பாடவும் வரவே மாட்டுக்காவ நம்ம கூட. பேசாம நம்மளே பாடிட வேண்டியதுதான்.
நத்திங் நத்திங் ப்ராப்ளம்ஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யாராவது வாரீங்களா? நெக்ஸ்ட் வந்து அடுத்து நம்ம வந்து அசோசியேஷன் பத்தி பேசுறதுக்கு யாராவது மேல வரலாம். யாராவது ஒருத்தங்க நம்மளுடைய தெரு எப்படி இருக்கு, நம்ம தெருவுடைய தண்ணி பிரச்சனை, தெருவிளக்கு பிரச்சனை எல்லாம் கரெக்டா இருக்கா, அதை பத்தி யாராவது பேச வாரீங்கன்னா வாங்க.
என்ன மைக்கு
நம்ம கூப்பிடாமலேயே நம்ம தெரு கீதாக்கா வந்திருக்காங்க. துணிச்சலான கீதாக்கா.
மும்பைனா தாதா, நம்ம தெருனா கீதா. கீதாக்கா மைக்க கொடு, மைக்க கொடு. ஆ பேசுங்கம்மா.
வாராயோ வாராயோ காதல் கொல்ல.
ஐயா கீதாக்கா.
என்ன கீதாக்கா பாட்டு பாடுதியா? பேசுறதுக்கெல்லாம் சொல்லி இந்த அசோசியேஷன் பத்தி பேச சொன்னா நீங்க பாடுதிய.
டெய்லி ஆடிட்டு இருக்க. ஒரு நாள் தானே போ, அங்கே போய் நின்னுட்டு வா.
யாருமே என் கூட பாடவே வரல. அதான் ஒண்ணு இல்லன்னே நான் பாடுதேன், அதுக்கு அப்புறம் பேச சொல்லுங்க.
சரி பாடுங்க பாடுங்க, சீக்கிரம் பாடுங்க.
அந்த பாட ஐயோ என்ன பாட்டு பா என்ன பாட்டு பாடுனேன்னு மறந்துட்டேன்.
வாராயோ வாராயோ.
வாராயோ வாராயோ மோனாலிசா பேசாமல் பேசுது கண்கள் லேசா, நாள்தோறும் தான் காதல் ராசா, ராசாவே யாச ராசா ராசாவே ஆசை மாத்திட்டேனா?
என்னம்மா பாடுதா கீதா ஏக்கா போங்க நீங்க அங்க.
டான்ஸ் டெய்லி ஆடிட்டு இருக்க, ஒரு நாள் தானே போ, அங்கே போய் நின்னுட்டு வா.
ஐயே மாத்திட்டேன், மன்னிச்சிருங்கண்ணே, தெரியும் தெரியாம வந்துட்டேனே.
போ பண்ணி டான்ஸ் டெய்லி ஆடிட்டு இருக்க, ஒரு நாள் தானே போ, அங்கே போய் நின்னுட்டு வா.
நல்ல வேலை எட்டி சாய்ஸ்ரீ, நான் மட்டும்தான் கேவலப்பட்டு நினைச்சேன். எனக்கு பதிலா துணைக்கு அவளும் வந்துட்டா. இவங்க பரவாயில்ல, எப்படியோ உங்க அப்பா தான் கீழே விழுந்தாரு, அதனால எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. இப்ப இவள் இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சும்மா இருமா பாவம்.
ஃபைனலா அசோசியேஷன் பத்தி பேச வாங்க. பேச வந்ததுக்கு அப்புறமா அடுத்து அடுத்த போட்டி ஆரம்பிச்சிடலாம். அசோசியேஷன் பத்தி பேசுறதுக்கு யாராவது வரீங்கன்னா வாங்க.
டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, வரக்கூடியவங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
எல்லாம் ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டு போறேன்.
வாங்க பாட்டி, வாங்க வாங்க.
என்ன சம்பவத்தை எப்ப சொல்லுது?
லே இப்ப வாயை திறக்கண்டா, நாளைக்கு போட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விஷயத்த சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி சொன்னோன்னு வைக்கி, இதோ பணத்துக்காண்டி தான் மீட்டிங்கை போட்டிருக்குன்னு நினைச்சிருங்கோ. பேசாம இனி பாட்டி நாலு வார்த்தை பேசிட்டு.
வாய்ப்புட்டுங்க வயலுக்கு ரொம்ப நன்றி பட்டுக்கோங்க. எல்லாவனும் அசோசியேஷன் பத்தி பேச சொல்லுங்க, அது சரிதான். இந்த அசோசியேஷன்ல வந்து இந்த தெருவிளக்க பத்தி பேச சொன்னா, இங்க எங்கேயாவது தெருவிளக்குல எரியுவா? சவத்து முடிய ஒரு ஏழு தடவை கவுன்சிலர்கிட்ட போய் சொல்லிட்டேன், ஒருத்தனும் ஒரு வயலும் கேட்கல. அப்போ நம்ம என்ன சொம்ப பிள்ளைகளா? அதானா கேளுங்காச்சி, பைப்ல தண்ணி வரலன்னு போராட்டம் நடத்தணும்ல, அதை சொல்லுங்க. பைப்ல தண்ணி இருக்கா? கவுன்சிலர் வராருல, கவுன்சிலர் வராருல.
கவுன்சிலர் என்ன வாங்க வாங்க.
இந்த மூஞ்சி எனக்கு இப்போ வந்திருக்கான்.
என்ன வாங்கனே, எப்பமோ கூப்பிட்டு இப்ப வந்துருக்கிறிய. லேய், தொடங்கும் போது ஒரு பான் போட்டு தொடங்கிட்டேன்னு சொல்ல மாட்டேலா? அப்ப நான் ஓட்டு கேட்டு ஜெயிச்சது என்னத்துக்கு? ஒரு மரியாதை தரலன்னா அப்ப நான் இங்க இருந்து என்னத்துக்கு?
அப்படி இல்லனே பாட்டி மைக்க கொடுங்க, அண்ணன் பேசட்டும்.
இல்ல நான் தானே பேசணும்னு வந்தேன், நொண்டை வந்தா நொண்டை பேசணும்னு சொல்லுங்க. பேசிட்டு தானே இருக்கேன், அது என்ன மரியாதையா? பேசிட்டு இருக்கும்போது மைக்க கொடுங்க.
பாட்டி கவுன்சிலர் என்ன பாட்டி கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
கவுன்சிலர் போனாரு பக்கத்துல பார்க்கலாம், நீங்களும் உங்க மீட்டிங் கீட்டிங்க.
பாட்டி கோவப்படாதீங்க.
மீட்டிங் கேட்க மோரக்கட்ட மீட்டிங் கொண்டுட்டு ஓடிடுங்க.
ஐயா யாச்சி யாச்சி கோபப்படாதே, அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு போவேன். யாச்சி
என்னே மைக்க பிடிங்கனே.
மைக் ஒண்ணு வேண்டாம், மைக்குக்காக அலையிற ஆட்சி இல்ல நம்ம ஆட்சி. நம்ம ஆட்சியில எப்பவுமே நேர்மை நீதி தான் இருக்கும்.
கிழிச்சு நாட்டம் நேரமே நீங்க தண்ணிக்கு இங்க போராட்டம் பண்ணிக்கணும் ஞாபகம் இல்ல அவனுக்கு, நேரமே கொண்டுகிட்டு சிரியா.
பாட்டி என்ன பாட்டி உங்களுக்கு, நீங்க தான் இருக்க மாட்டேன்னு கிளம்ப மாட்டேதுனே.
இல்ல நீ அப்படி என்னத்து சொல்லுங்க, நானும் பார்க்கணுமா உன் ஆட்சியில என்ன நடந்து வாயை கிழிச்சு போட வாயை திறக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏச்சி நீங்க தொல்லை பண்ணாதீங்க, போங்காச்சி. இந்த மாதிரி சிறு சிறு பூச்சிகளுக்கும் கொசுகளுக்கும் பயப்படுற ஆள் இல்ல எங்க தலைவர். எங்க தலைவர் வழி தனி வழி, அதன் வழி வந்த வழிதான் எங்க வழி.
நொந்த வழி வந்துருவானுவோ, நல்ல வழி மூக்கு சளின்னு போறானுவோ இல்ல.
யாச்சி சண்டை போட்டுட்டு கிடக்காதியாச்சி, சும்மா இருங்க.
இந்த பாட்டிய போச்சலுங்கோ, இந்த பாட்டிய போச்சனாதான் இப்ப நான் பேசுவேன். என்ன என்ன ஊர்னா அப்படிதான் இருக்கும். என்னனே
வேலை நீ என்னல பார்த்துருக்குது? உன் வாட்ட மீட்டிங் ஷூட்டிங்ல இருக்கிறதுக்கு நான் இப்படி பேருவேன். இல்லாட்டி பத்து நாளைக்கு கீழே லட்சுமி எல்லாம் எல்லாம் வாங்க. அது யாருக்கு ஆள் இல்லாத மீட்டிங்ல காய்ச்சி விசட்டு.
யாஜி நானும் வாரேன். பாட்டு பாடும்போது அசிங்கப்படுத்திட்டாவ, நானும் வாரேன்.
எல்லாரும் போறா, யாவனே இப்படி பண்ணுதிய? போகக்கூடியவே போட்டோம். கட்சி கட்சி கட்சின்னு நான் எதுக்காலேயே எல்லாம் உங்களுக்காண்டி தானே மக்களே. புரியாதவங்க எந்திரிச்சு போங்க.
எக்கா நானும் வாரேன்க்கா.
எடி உங்களுக்கு வெக்கமா இல்லையா? எந்திரிச்சு வாங்க. நம்மள தானே அவர் கிடந்து ஏசிட்டு கிடக்காரு. கட்சியை வச்சு என்னத்தை கொண்டாரு? பைப்ல தண்ணி வரலன்னு எத்தனை நாள் போராட்டம் நடத்தணும். தண்ணி வந்து வா. இது முடியாதவங்க எந்திரிச்சு போங்கன்னு விரட்டி விடுதாரு. ஆனாலும் கடக்காலுவா மானம் கெட்டவளுவா.
என்னக்கா நானும் வாரேன்க்கா.
என்ன என்னண்ணே எல்லாரும் போறா பாருங்கண்ணே. போகக்கூடியவங்க போகட்டும், யாருக்காண்டி தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
என்ன ஆச்சு, எல்லாரும் போயிட்டாவ? ஏடி போறது பிரச்சனை இல்ல, டீச்சரையும் அள்ளி புறக்கிட்டு போயிட்டாவ பேரு. நம்மளும் போயிருவோமாச்சி. ஏடி இருப்போம் டீ, வீட்டுல போய் அங்க என்ன செய்ய போறோம்? இவனும் என்னத்தையாவது பேசுவானுவான். காத்தோட்டமான இடம் தானே, படுத்து கொஞ்சம் உறங்கிட்டு போவோம். ஆமா அதுவும் சரிதான்.
என்ன அங்க திரும்பி பாருங்க, ஒரு மக்கள் இல்ல, எல்லாரும் பெய்யாச்சு. சேர கூட அள்ளி பறிக்கிட்டு போயிட்டாவ. போங்கண்ணே. அசோசியேஷன் மீட்டிங் பணம் பிரிக்கலான்னு பார்த்தோம், அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லி ஒரு பில்டிங்கை கட்டலான்னு பார்த்தோம், எல்லாம் போச்சு. சேரையும் தூக்கிட்டு போயிட்டாவளா?
சேர் வாடகையும் போச்சு. சவத்த யாமனே இப்படி பண்ணுதிய.
ஏல இதெல்லாம் ஒரு விஷயமால, நமக்கு மானமும் மரியாதையும் தான் முக்கியம். கட்சி கூட்டத்துல சேர் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பேசாம இரி. நாங்க மைக்க கூட என்ன மைக்க கூட என்னத்தையா பேசிட்டு போட்டோம். என்னல மரியாதை இல்லாம பேசுங்க, நான் கவுன்சிலர் ஆகும்.
பின்ன என்னென்ன வந்து எல்லாம் பேசினா இல்லாம மக்களை அவ்வளவு வேற விரட்டி விட்டுருக்கிய. இனி எங்களுக்கு பில்டிங் கட்டதுக்கு காசு பிரிக்கணும்ல.
பில்டிங் கிட்ட காசு பிரிக்கலைன்னா ஒரு கவுன்சிலர் கூட்டி மரியாதை இல்லாம பேசுற. போங்கள நீங்களும் உங்க மீட்டிங்கும்.
என்ன என்ன பாருல, இவர் ஒரு ஆளா இருந்த மனுஷனே விரட்டு அவரும் போயிட்டாரு பேரு.
அண்ணன் போனாரு ஐயோ காப்பி வடையெல்லாம் சொல்லி இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய இடத்தெல்லாம் போட்டு வச்சது என்னத்துக்கு? பில்டிங் கிட்டதுக்கு ஏதாவது பேசி மடிச்சு ஆள்கிட்ட பணத்தை வாங்கலான்னு பார்த்தோம், மண்ணா போச்சு பாரு. இங்க போட்டி கிட்டியெல்லாம் வைக்கணும்னு சொன்னதுக்கு எல்லாம் போச்சு பாருங்க.
சரி ஒண்ணு இல்ல, நீ வா, எல்லாத்தையும் பேசி பார்த்து உள்ள இழுத்துட்டு வருவோம். போட்டியை வச்சு பிரைஸை கொடுத்து பணத்தை பிரிப்போம்.
ம் சரி என்ன.